Episode thirty one. தேவையில்லாமல் பயப்படாதீங்க, ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கௌரி. இதை கேட்ட ஆஜுன் கொஞ்சம் நிதானமானான். அவன் கௌரியை பார்த்து, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கௌரியை உள்ளே கூப்பிட்டாங்க. கௌரி உள்ளே போனாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ரொம்ப சந்தோஷமாக வெளியில் வந்த கௌரி ஆஜுனை பார்த்து, எனக்கு ஜாப் கிடைச்சிருச்சு, நான் இந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க. இதை கேட்ட ஆஜுனுமே ரொம்ப சந்தோஷமாக, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் செலக்ட் ஆனது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொன்னான். இப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஆஜுனை உள்ளே கூப்பிட்டாங்க. ஆஜுன் அவ்வளோ நேரம் தைரியமாக இருந்தவன் கூப்பிட்ட உடனே கொஞ்சம் பதட்டமாகவே இருந்துச்சு. சரி என்னதான் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போனான். கௌரி வெளியில் உட்காந்து கொஞ்சம் பதட்டமாக, கடவுளே எப்படியாச்சும் அவனுக்கு வேலை கிடச்சிடணும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கணும் அப்படின்னு ப்ரே பண்ண ஆரம்பித்தா. ரொம்ப நேரம் கழித்து ஆஜுன் இன்டர்வியூ முடிச்சுட்டு வெளியில் வந்தான். ஆனால் அவன் கொஞ்சம் சோகமாக இருந்தான். இதை பார்த்த கௌரி, என்னாச்சு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்க, அது எனக்கு இந்த ஜாப் கிடைக்கல, பட் it's okay, இந்த இன்டர்வியூ இல்லைன்னா இன்னொரு இன்டர்வியூ வேறு ஆஃபீஸில் ட்ரை பண்ணுறேன், ஸோ don't worry அப்படின்னு சொன்னான் அர்ஜுன். இதை கேட்ட கௌரிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஆனாலும் அதை அவள் முகத்தில் காமிக்காம, ஹம் நான் சொன்ன டைலாக் எனக்கே சொல்கிறீங்களா, அது நான் ஏதோ ஒரு ஆறுதலுக்காக சொன்னேன் அப்படின்னு சோகமாக சொன்னாங்க. இதை கேட்ட ஆர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, சரி இனி நம்ம ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் ஒரே டிபார்ட்மெண்ட்டில் தான் வேலை பார்க்க போகிறோம், நம்ம ஃப்ரெண்ட் ஆயிடலாமா அப்படின்னு திடீர்னு கேட்கவும் கௌரி ரொம்ப ஷாக் ஆகி ஆர்ஜுனை பார்த்தா. இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்க, என்ன உங்களுக்கு காது கேட்கலையா, நானும் இந்த இன்டர்வியூவில் பாஸ் ஆகிட்டேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் ஒரே டிபார்ட்மெண்ட்டில் தான் வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே கௌரி ரொம்ப சந்தோஷமாக அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொன்னான். ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. திடீர்னு சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருந்த கௌரி அவளோட சிரிப்பை நிறுத்திட்டு, அப்போ இவ்வளோ நேரம் என்னை வச்சு விளையாடிட்டு இருக்கீங்கள, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அவன் சிரிச்சுக்கிட்டே, சாரி நான் சும்மா உங்ககிட்ட விளையாடி பார்க்கலான்னு நினச்சேன், அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னான். இதில் இருந்து தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அழகான நட்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா ஃபோன் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் அடிக்கடி பேசுவாங்க. ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஒன்றாவே வேலை பார்க்க ஆரம்பித்தாங்க. சொல்லப்போனால் ரெண்டு பேருக்கும் முதல் சந்திப்பிலேயே ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க காதலை அவங்க மனசுக்குள்ளேயே வச்சு மறைச்சிட்டாங்க.
இப்போ கூட கௌரிக்கு அவனோட அந்த க்யூட்டான ஃபேஸ் ரியாக்ஷனை நினச்சி சிரிப்பு வந்துடுச்சு. அந்த அழகான நாள் அவளால் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு நாளாக இருந்தது. மறுபுறம் யுவராஜ், இங்கே பாரு கௌதம், நீ ஃப்ரான்ஸில் இருந்து வந்திருக்கல, ஸோ இது வரைக்கும் நீ இந்தியாவை சுற்றி பார்த்துருக்க மாட்ட இல்லை? ஸோ அதனால் நீ கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ, உனக்கு நானே காசு கொடுக்குறேன், நீ வேணா நம்ம ஊர் ஃபுல்லாக சுற்றி பாரு. நம்ம ஊரில் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஏற்காடு இருக்குது, அப்புறம் வந்துட்டு நியூ பஸ் ஸ்டாண்ட், இப்படியே நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. ஒரு சுற்றி சுற்றிட்டு வாயேன். ஏற்காடு போனாலே ரெண்டு நாள் ஆகும் சுற்றி பார்க்குறதுக்கு, போயிட்டு வாயேன், அது சூப்பராக இருக்கும். இந்த ஆஃபீஸு ஒர்க்கு ப்ரெஷர் இதிலெல்லாம் நீ பார்த்தா நீ ரொம்ப கஷ்டப்படுவல, நீ உன் லைஃப்பை என்ஜாய் பண்ணு ப்ரோ அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌதம், இதுவும் சரிதான், நான் ஃப்ரான்ஸ்லேருந்து இப்போ தான் வந்திருக்கேன், ஸோ நீ சொன்ன மாதிரி சுற்றி பார்க்குறது நல்லா தான் இருக்கும். சரி சரி நான் நாளைக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே யுவராஜ் அப்பாடா அப்படின்னு சொல்லி ஒரு பெருமூச்சு விட, நலன் அண்ணே நீங்கள் உண்மையாகவே ஜெகஜால கில்லாடி தான், எப்படி பேசி பேசியே உங்கள் ஆஃபீஸ் அவர்கிட்ட காப்பாற்றிட்டீங்க, நல்ல வேளை காப்பாற்றினீங்க, இல்லை பத்து பத்து ரூபாவுக்கு நம்ம ஆஃபீஸை விற்றுருப்பாரு. இந்த சந்தோஷமான டைமில் என் மனசே நனைஞ்சு போச்சு. இந்த அழகான தருணத்தில் ஒரு ஐஸ்கிரீம் தந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட யுவராஜும் கல்பனாவும் ஒரே டைமில் நோ அப்படின்னு சொல்ல, சரி விடுங்க, அதுக்கு எதுக்கு ரெண்டு பேரும் ஒரே டைமில் கோரஸ் பாடுறீங்க அப்படின்னு சோகமாக கேட்க அவனோட ஃபேஸ் ரியாக்ஷனை பார்த்து ரெண்டு பேருமே சிரித்தாங்க. அதுக்கப்புறமா, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். வர வெள்ளிக்கிழமை நம்ம லக்ஷ்மி ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க பையனோட பர்த்டே. அவன் எப்போவுமே அவனோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ண மாட்டான். ஆனால் அவங்க அம்மாவுக்காகவும் தங்கச்சிக்காகவும் எல்லாமே பண்ணுவான். ஸோ அவனுக்காக அவன் எதுவுமே பண்ணிக்கிட்டதில்லை. ஸோ அவனோட பர்த்டேயை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நானும் நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கோம். அது கூட நம்ம வீட்லேயே பிளான் பண்ணியிருக்கேம்மா, இது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட கல்பனா, இது ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்கேடா, ஓகே பெர்மிஷன் கிராண்டட் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட யுவராஜ் சிரிச்சான். அப்போ நலன் குறுக்க வந்து, மம்மி நீங்கள் யுவராஜ் அண்ணா பிளான் எல்லாம் ஓகே தான், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க. நம்ம வீட்டில் பிரசாந்த் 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 அப்படின்னு ஒரு கொரில்லாவை வளர்த்திக்கிட்டு இருக்கோம். அந்த கொரில்லாவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், நம்மளை பத்து பத்து ரூபாவுக்கு வித்துருவாரு அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே, டேய் வர வர உனக்கு வாய் ரொம்ப அதிகம்டா, இரு ஒரு நாள் இந்த வாயை தச்சு வச்சிடுறேன். உனக்கு எங்கேருந்துடா இந்த வாயெல்லாம் வருது? இரு நாளைக்கு உன் ஸ்கூலுக்கு வந்து உன் கிளாஸ் டீச்சரை நான் மீட் பண்ணுறேன் அப்படின்னு யுவராஜ் சொன்னான். இதை கேட்ட நலன், அண்ணே நீங்கள் எதுக்கு அண்ணே இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? உங்களுக்கு தான் ஆஃபீஸ் இருக்கும், நிறைய வேலை இருக்கும், மீட்டிங்கெல்லாம் அட்டன் பண்ணணும்ல, அப்புறம் நீங்கள் போகலைன்னா பெரிய பெரிய கம்பெனியில் இருக்கவங்களாம் கோச்சிக்க மாட்டாங்களா? நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுறீங்க? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்ன ஆஃப்டர் ஆல் ஹோம் ஒர்க் அதை நான் வீட்டிலேருந்தே பண்ணியிருக்கிறேன். Don't worry, நீங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் வர வேணாம். ஏன்னா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்களா, ஒரு எங்கள் கிளாஸ் டீச்சர் தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? நீங்கள் ஒர்க்கை பாருங்கள், நான் ஸ்கூலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட யுவராஜ் சரியான வாலு அப்படின்னு சொல்லி சிரித்தான். மறுபுறம் இரவு பன்னிரெண்டு ஐம்பத்தி ஐந்து மணி. அப்போ யாரோ ரெண்டு பேர் ஆஃபீஸ்குள்ளே வந்தாங்க. அவங்க முகமூடி போட்டிருந்தனால அவங்க முகம் சரியா தெரியலை. அவங்க வாட்ச்மேனுக்கு மூக்கு முட்டை குடிக்க கொடுத்துட்டு படுக்க வச்சுட்டாங்க. இதை யூஸ் பண்ண அந்த ரெண்டு பேரும் வாட்ச்மேன் கிட்ட இருந்து ரொம்ப ஈஸியாக கீயை எடுத்துட்டு உள்ளே போனாங்க. இங்கே பார், நம்ம டைம் இல்லை, இதை நம்ம சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சுட்டு இங்கேருந்து போய் ஆகணும். ஒருவேளை நம்மளை யுவராஜ் சார் பார்த்துட்டு இருந்தாருன்னா நமக்கு தான் பிரச்சனை, ஸோ சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போகிறாங்க. இதை கேட்ட இன்னொருத்தன் ஓகே பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அவங்க வேலையை செய்ய ஆரம்பித்தாங்க. மறுநாள் காலை வழக்கம் போல் லக்ஷ்மி கிச்சனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நிலா ஸ்கூலுக்கு ரொம்ப வேக வேகமாக தயாராகிட்டு இருந்தா. அதே நேரம் ஆஜுன் குளிச்சுட்டு ஆஃபீஸுக்கு தயாராகிட்டு இருந்தான். அப்போ டிவியில் நியூஸ் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நியூஸில் மறுபடியும் ஒரு தடவை யுவராஜ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தமிழ்நாட்டு மட்டும் இல்லாமல் மொத்த இந்தியாலையுமே முதல் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நியூஸ் வந்தது. இதை பார்த்த ஆஜுனோட முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். இதை பார்த்த நிலா, இதில் சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்குது? முதல்ல எல்லாரும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இப்போ மறுபடியும் Yuvaraj group of company first இடத்துல வந்திருக்குன்னா அதுக்கு யுவராஜ் அண்ணா மட்டும் வே வேலை பார்க்கலையே, அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸும் தான் வேலை பார்க்குறாங்க. ஏன் யுவராஜ் அண்ணா பேர் மட்டும் சொல்கிறாங்க? அவர் அப்படி என்ன பண்ணிட்டாராம்? ஏதோ அவர் மட்டும் கம்ப்யூட்டருக்கு முன்னாடி உட்காந்துட்டு எல்லா வேலையும் பார்த்து ஆஃபீஸை முதல் இடத்துல கொண்டு வந்த மாதிரி பேசுகிறாங்க பாரு. இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என்ன இருந்தாலும் அவர் அவர் கேபினில் உட்காந்துட்டு ஏசியில் ஓசி காற்று வாங்கிக்கிட்டு ஜாலியாக இருந்திருப்பார். மற்றவங்க மட்டும் வேர்வை சிந்தி வேலை பண்ணணும். ஆனால் பேர் என்ன? யுவராஜ் சார் தான் ஃபர்ஸ்ட்.
அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆஜுன் சிரிச்சுக்கிட்டே, பாப்பா நீ என்ன நினைக்கிற, சிஇஓனா சும்மா கேபினில் உட்காந்துருப்பாங்கண்ணா, அவங்களுக்கும் நிறைய வேலை இருக்கும். எங்களுக்காச்சும் பரவாயில்ல, நாங்கள் ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்ப்போம். ஆனால் யுவராஜ் சாருக்கு அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு நிறைய மீட்டிங்ஸ் இருக்கும், கிளைண்ட்டை பார்க்குறதுக்கு நிறைய இடத்துக்கு போக வேண்டியது இருக்கும், அப்புறம் நிறைய டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும், அப்புறம் அந்தந்த வேலையை எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும் மெயில் பண்ண வேண்டிய வேலை இருக்கும், நிறைய இருக்கும். நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. சொல்லப்போனால் யுவராஜ் சார் இல்லைன்னா நாங்கள் எங்களோட வேலையை கரெக்டாக பண்ண முடியாது. நாங்கள் எவ்வளோ வேலை பார்க்குறோமோ அதை விட டபுள் மடங்காக யுவராஜ் சார் வேலை பார்ப்பார். அவர் சிஇஓவாக இருந்தாலும் அவர் அவரோட வேலையை கரெக்டாக செய்வார். அவர் கரெக்டாக இருந்தால் தான் எங்களுக்கும் வேலை செய்ய முடியும். எங்களை விட அவருக்கு தான் ஜாஸ்தியான வேலை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெஷரும் அவருக்கு தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நிலா அவன் சொன்னது எதையுமே புரிஞ்சுக்காம, ஓ அப்படி என்ன வேலை பார்க்க போகிறாரு, அப்படி மீட்டிங் இருந்தாலும் வெட்டி கதை தானே பேச போகிறாரு, ஏசியில் சும்மா உட்காந்துட்டு மற்ற எல்லாருக்கும் வேலை வாங்கிக்கிட்டு ஜாலியாக தான் இருக்கார். வேணா பாருங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் யுவராஜ் அண்ணாவுக்கு நேர் ஆப்போசிட்டில் நிலா குரூப் ஆஃப் கம்பெனின்னு நான் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போது யுவராஜ் அண்ணா என்னை டச் கூட பண்ண முடியாது, நான் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருப்பேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, அப்படிங்களா மேடம், நீங்கள் கொஞ்சம் வளருங்க, அதுக்கப்புறமா யுவராஜ் சாருக்கு நேர் ஆப்போசிட்டில் நானே உனக்கு ஒரு கம்பெனி கட்டி தரேன். ஆனால் நீ மட்டும் சிஇஓவாக இருந்தேன்னு வை, இப்போ நீ பேசுனதுக்கு அப்போ நீ ரொம்ப வருத்தப்படுவ. அது மட்டும் இல்லாமல் நீ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுற டைமு எனக்கு யுவராஜ் சாருக்கெல்லாம் வயசாயிடும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நிலா ஷாக் ஆயிட்டா. மறுபுறம் ஹாஸ்பிட்டலில் கௌரி ரொம்ப அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருந்தா. காவேரியும் எதுவுமே பேசலை. அப்போது கார்த்திகேயன் வந்து, என்ன ரெண்டு பேரும் இங்கேயே டேரா போகலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா, வீட்டுக்கு ஒரு ஐடியா இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டார். உடனே காவேரி, இல்லைங்க நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லவும், ம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் காவேரி கௌரியை பார்த்தாங்க. கௌரி அந்த ஹாஸ்பிட்டல் ஜன்னல் வழியா எதையோ ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருந்தா. இதை பார்த்த காவேரி அவளை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கார்த்திகேயன் கிட்ட, நீங்கள் போங்க, நான் அவளை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. கார்த்திகேயனும் அங்கிருந்து போக கௌரி எதை ஏக்கமாக பார்க்குறா அப்படிங்கிறத கௌரி பக்கத்தில் போய் பார்த்தாங்க காவேரி. அங்கே ஒரு பெரிய பூத்தோட்டம் இருந்தது. அங்கே நிற்கிற செடி எல்லாத்துலேயுமே ரொம்ப அழகழகான வண்ண வண்ண ப மலர்கள் விரிஞ்சு ரொம்ப அழகாக நின்றுட்டு இருந்துச்சு. அது மேலே பட்டாம்பூச்சியெல்லாம் குதிச்சு குதிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறதையும் அந்த பூக்கள் கூடவே சில குழந்தைகள் விளையாடிக்கிட்டு இருக்கிறதையும் கௌரி ரொம்ப ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருந்தா. இப்போ கௌரியோட மனசுல என்ன ஓடிக்கிட்டு இருக்கும், அவ மனசு என்ன பாடுபட்டுட்டு இருக்கும் அப்படிங்கிறத ஒரு அம்மாவா காவேரியால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. என்ன கௌரி, இன்னும் குழந்தையாவே இருந்திருக்கலாமேன்னு யோசிச்சுட்டு இருக்கியா? ஹம், இனி என்ன பண்றது? முடிஞ்சு போன விஷயத்தை யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, நினச்சி வருத்தப்படாதம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கௌரி, நம்ம வாழ்க்கையும் இந்த செடி வளர்கிற பூ மாதிரி தான். கஷ்டம், சந்தோஷம், சோகம் எல்லாமே இருக்கும். ஆனால் அது நிரந்தரம் இல்லை. எப்படி இந்த செடியில் ஒரு பூ வாட வாட அடுத்து அடுத்து பூ பூக்குமோ அதே போல தான் நம்ம சோகம், கஷ்டம், வேதனை எல்லாமே. ஆனால் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு கௌரி ரொம்ப சோகமாக சொன்னான். இதை கேட்ட காவேரி, இப்போ நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ஒரு மாதிரி சிரித்த கௌரி, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தாதான் நீங்கள் ருத்ராவை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிருக்கவே மாட்டீங்களே. எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னு நீங்கள் யோசிச்சிருக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு கேட்க, இங்கே பாரு கௌரி, நீ ருத்ராவை வேண்டான்னு சொல்கிறதுக்கு கண்டிப்பாக வேறு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். சரி, நான் சுற்றி வளைச்சி உன்கிட்ட கேட்க விரும்பலை, நான் டைரெக்டாகவே கேட்குறேன். நீ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்க, நீ அங்கே யாரையாவது லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட கௌரி ரொம்ப ஷாக் ஆகி காவேரியை திரும்பி பார்த்தாங்க. அப்போது என்ன ஷாக்கிங்காக இருக்கா? ம், நானும் உன் வயசெல்லாம் கடந்து வந்தவ தான், உன் ஃபீலிங்ஸை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இங்கே பாரு கௌரி, நீ யாரையாவது லவ் பண்ணுறேன்னா அம்மா கிட்ட சொல்லு. நம்ம கார்த்திகேயனெல்லாம் கண்டுக்க வேண்டாம், உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக உனக்குள்ள ஒரு காதல் இருக்கும். இங்கே பாரு, நீ உண்மையை அம்மா கிட்ட சொல்லு. உன் காதல் உண்மையாக இருந்ததுன்னா நான் உன்னை சேர்த்து வைக்கிறேன். நீ யாரை காதலிக்கிற, உன்னை அவன் காதலிக்கிறானா, அவன் நல்லவனா கெட்டவனா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ அம்மா கிட்ட சொல்லு. உங்கள் அப்பாவை எதிர்த்து நின்று நானே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல கௌரி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பித்தாங்க. உறவு மலரும்.